வணக்கம் நண்பா, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது ஸ்ரீ சக்தி சோலார். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, தூத்துக்குடி மாவட்டம் வாகைக்குளம்ங்கிற பகுதியில் வந்து ஒரு தேக்கு மரக்கஞ்சிக்கு நடுறதுக்கு அந்த இதுக்காக சோலாரை வந்து இவங்க இதை பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த இடத்துல வந்து போர்வெல் வந்து 400 அடி, 400 அடி, இன்னொரு போர்வெல்ல வந்து 160 அடி ஆழம். ஸோ அதில் வந்து ஒரு 3HP அளவில் தண்ணி இருந்தது. இதில் வந்து ஒரு 5HP அளவில் தண்ணி இருந்தது. அப்போ வந்து இவங்க இந்த ஆப்ஷன் கேட்டிருந்தாங்க. அதாவது 5HPயில் நமக்கு தண்ணி வந்து இல்லை அப்படிங்கும்போது நம்ம சேஞ்ச் ஓவர் வச்சு 3HPக்கு அந்த மோட்டரை இயக்கிக்கிடலாம், நமக்கு வந்து செடிகளுக்கு வந்து தண்ணி சப்ளை வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக 2 போர் அமைச்சிருந்தாங்க. இந்த 2 போருக்குமே ஒரு சோலாரில் பண்ணுற மாதிரி நம்ம செட்டப் இது பண்ணி கொடுத்துருந்தோம். இதில் வந்து இவங்க வந்து ஃபுல்லாக மரப்பயிர் பண்ண போகிறாங்க. ஸோ அதனால் இவங்களுக்கு வந்து இந்த ஒரு இடத்துல வந்து இபி வசதி இன்றைக்கி எழுதி வச்சிருந்தா அவங்க 2 வருஷம் கழிச்சு தான் வரும் அப்படிங்கும்போது, அப்போ அதுக்கு முன்னாடி நம்ம அந்த மரக்கஞ்சிகள்லாம் நடணும் அப்படிங்கிற பிளானால் அவங்க வந்து சோலாருக்கு மாறினாங்க. ரெண்டாவது, இந்த இடத்துல இபி கரண்ட் வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாவது ஆகும். ஸோ இவங்களால வந்து அந்த டைமுக்கு வந்து வெயிட் பண்ண முடியாது. காய்ச்சுள்ள போதே தூச்சிக்கொள் அப்படிங்கிறதுனால இவங்க வந்து சோலார் இவங்க வந்து ஆப்ஷனுக்கு வந்து மாறியிருக்காங்க. ரெண்டாவது என்னென்னா, எல்லாமே இபி மோட்ரு யூஸ் பண்ணியிருக்கிறதுனால நாளைக்கு சப்போஸ் வந்து இவங்களுக்கு இபி கரண்ட் வந்தால் கூட, ரெண்டாவது இந்த இடத்துல வந்து இவங்களுக்கு வந்து ஸ்ட்ரீட் லைட்டும் சோலார் சிசிடிவி கேமரா பண்ணி கொடுத்துருக்கோம். சப்போஸ் வந்து இதில் வந்து ஒரு ஹியூமனோ ஒரு அனிமலோ ஏதோ ஒன்று டிடெக்ஷன் ஆனாலே நம்ம வந்து செல்லுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குற அளவுக்கு உள்ள ஆப்ஷன் கொடுத்து வச்சுருக்கிறோம். அதாவது ஸ்ட்ரீட் லைட்டு. இது அந்த 3HP இன்ஸ்டாலேஷனுக்குள்ள செட்டப்பு. இது கிட்டத்தட்ட அந்த போருக்கும் இந்த போருக்கும் 250 மீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து அங்கேருந்து நம்ம சோலார் பவர் மூலமாக இந்த மோட்டரை செட்டப் இயக்கிறதுக்காக அந்த ஆப்ஷன் பண்ணி கொடுத்துருக்கோம். உண்மையிலே நல்ல சாட்டிஸ்ஃபை அவங்க. அதாவது எப்படின்னா, ஒரு இதில் நம்ம வந்து 2 மோட்டரை ரன் பண்ணுறோம். அதுதான் இதில் வந்து ப்ளஸ் ஆப்ஷன். ரெண்டாவது வந்து நம்ம கொடுத்துருக்கிறது வந்து சோலார் மோட்டர் கொடுக்கல, EB motor, EB டெக்ஸ்மோ motor, 3 phase motor கொடுத்துருக்கோம். நாளைக்கு சப்போஸ் கரண்ட் வந்தால் கூட இவங்க வந்து இந்த மோட்டரை வந்து இயக்கிடலாம். ஸோ இங்கே பாருங்கள், இங்கேருந்து கிட்டத்தட்ட 2 மீட்டர் டிஸ்டன்ஸு மோட்டர் யூஸ் பண்ணுறாங்க. தண்ணி எவ்வளோ ப்ரெஷராக இருக்குது சார், 170 அடி ஆழம். ரெண்டாவது வந்து இதுக்கு மானியெல்லாம் கிடைக்கிது. அதாவது மோட்டருக்கு வந்து 10,000, போர்வெலுக்கு 10,000. ஸோ இது வந்து நீங்கள் விவோ மூலமாக இது வாங்கிக்கிடலாம். அதே போல் சொட்டு நீருக்கும் மானியம் இருக்குது.
அதே போல் முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எதுக்காக நம்ம ஷேர் பண்ணுறோம், ஷேர் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கிறது வந்து யார் பண்ணாலுமே விவசாயம் பண்ணுறோம், பண்ண தான் போகிறாங்க. அது வந்து ஒன்று வந்து உணவு பயிராக இருக்கும், இல்லைன்னா வந்து மரப்பயிர் இருக்கும். நம்ம பசுமை வளர்ச்சியை உண்டு பண்ண உண்டு பண்ண உண்டு பண்ண நம்ம ஏரியா வந்து நல்லா தான் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி நிறைய காடுகள்லாம் இருக்குது. அவங்களாம் என்ன பண்ண என்னாச்சுன்னு தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ண ஒரு வீடியோ தான் இவங்களுக்கு வந்து ஒரு நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்து இந்த ஆப்ஷன் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். உங்களுடைய சின்ன பயிர்கள் தான் எங்களுக்கு ஒரு எங்களுக்குங்க நமக்கு ஒரு பசுமை புரட்சிங்க மாதிரி விவசாயத்தில் வந்து நிறைய வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கிறாங்க. அதே போல் எவ்வளோ சம்பாதிச்சாலும் நம்ம வந்து மன நிறைவடைகிறது வந்து விவசாயத்தில் மட்டும்தான். எவ்வளோ பணம் அழிஞ்சாலுமே அந்த விவசாயத்தை தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ இவங்களே பாருங்களேன், எந்த அளவுக்கு வசதியாக இருந்தாலுமே அவங்க வந்து விவசாயத்தில் தான் இன்ட்ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இதுதான் உண்மை. ஸோ அதனால் விவசாயத்துக்கு முக்கியத்துவம்.